கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பண்ருட்டி அருகே எண்பது வயது மூதாட்டியை மர்ம நபர்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இதில் அவரது உடல்நிலை மோசமடைந்த நிலையில் அவர் அணிந்திருந்த கம்மல் மூக்குத்தியையும் அவர்கள் திருடிச் சென்றிருக்காங்க. இந்த நிலையில இந்த வழக்கில் தொடர்புடைய ஒருவர் போலீசார் பிடியில் இருந்து தப்ப முயன்ற போது போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்திருக்காங்க. மூதாட்டி காட்டுப்பகுதிக்குள் பலாத்காரம் செய்யப்பட்டு கிடந்த நிலையில அப்பகுதியில் நடந்து சென்றவர்கள் மூதாட்டியை மீட்டு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அங்கு பார்த்தீங்கன்னா அந்த மூதாட்டிக்கு தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எண்பது வயது மூதாட்டி வசித்து வந்திருக்காங்க. நேற்று மதியம் மூன்று மணி அளவில் வெளியில் சென்றிருக்கிறார். அங்குள்ள சவுக்குத்தோப்பு பகுதியில் மூதாட்டி நின்றுருக்காங்க. அப்போது அங்கு வந்த வாலிபர்கள் நாலு பேர் திடீரென மூதாட்டியை மறைவான இடத்திற்கு தூக்கி சென்றிருக்காங்க. பின்னர் அவர்கள் மூதாட்டியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க. இதுல மூதாட்டியின் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. முன்னதாக மூதாட்டி கத்தி சத்தம் போட்டதால் சத்தம் வெளியில் கேட்காமல் இருப்பதற்காக பார்த்தீங்கன்னா அவருடைய வாயில துணி மற்றும் மண்ணையும் அள்ளி போட்டிருக்காங்க. இதனால தொடர்ந்து மூதாட்டி அணிந்திருந்த தங்க நகைகள் மற்றும் அந்த நபர்கள் பறித்து கொண்டு ஓடியிருக்காங்க. காதில் அணிந்திருந்த கம்மல், மூக்குத்தி உள்ளிட்ட முக்கால் சவர நகைகளை திருடி சென்றிருக்காங்க. மூதாட்டி பார்த்தீங்கன்னா நடுக்காட்டில் மயங்கிய நிலையில கிடந்திருக்காங்க. அப்போது அந்த வழியாக சென்ற சிலர் பார்த்தீங்கன்னா மூதாட்டி காயமடைந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. இதையடுத்து அவரை உடனடியாக மருத்துவமனையிலும் அனுமதிச்சிருக்காங்க. அங்கு அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சையும் அளித்து வராங்க. இதற்கிடையே இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மூதாட்டியை பாலியல் வன்கொடுமை செய்து நகைகளை திருடிய நபர்களை பிடிக்க தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. இந்த நிலையில இந்த வழக்கில் தொடர்புடையதாக சுந்தரவேல் என்பவரை பிடித்து போலீசார் விசாரித்திருக்காங்க. அப்போது அவர் போலீசாரின் பிடியிலிருந்து தப்ப முயன்றிருக்காரு. இதையடுத்து போலீசார் அவரை துப்பாக்கியால் சுட்டு பிடிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.